தம்பி, ஹைட்டு 6.4ப்பா.
5.11.
5 புள்ளி <laughs> வெயிட்டு 285.
11.
வந்துட்டியா? யார் இவன்? எவ்வளோ லொக்க பீஸ். 239. அடுத்து பைசப்ஸ் 18.
19.
மகளே.
107.
இரு, நம்ம என்ன விளையாடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிடலாம். என்ன விளையாடி நிற்கிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் ஒரு 90s கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த கேம் ஆடி இருப்பீங்க. அப்படி இந்த கேம் ஆடலைன்னா நீ 90s கிட்ஸே கிடையாதுடா. என்னன்னா Wwe card விளையாடின்னு இருக்கிறோம். ஒரு காலத்தில் வெறித்தனமாக பார்ப்போம். அதாவது டென் ஸ்போர்ட்ஸ்னு ஒரு சேனல் ஒன்று. அந்த சேனல்லாம் இப்போ இருக்குதான்னு தெரியல. விட்டு படம் போகிற சேனல்லாம் இருக்குது. அந்த சேனலை தூக்கிட்டு இருக்கிறானுங்க. அதில் தான் போடுவாங்க. ரா, ஸ்மாக் டவுன்னு ரெண்டு இது போகும். ரால கொஞ்சம் டீமு, ஸ்மாக் டவுனில் கொஞ்சம் டீம் இருப்பானுங்க. என்னோட ஃபேவரட் எப்பவுமே என் தலைவன் ஜான் சீனா தான். அந்த மியூசிக்கு, அந்த உடம்பு, அந்த பெல்ட்டு, ஆள் அப்படியே சீனா இருப்பான். உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்?
ஜான்சினா.
ஜான் சீனாவா? கை கொடுத்தல. அதுக்கடுத்து வேற யார் பிடிக்கும்?
ரோமன் ரீன்ஸ்.
என்னது, சிக்கன் ரைஸா?
நோ, ரோமன் ரீன்ஸ்ண்ணா என் தலைவன்.
ரோமன் ரிங்ஸ் அவன் யார், புதாலா?
ஆமாண்ணா.
ஏய், என்னத்தான் இருந்தாலும் என் தலைவனுக்கு ஈடாகுமா? அந்த ரா ஸ்மாக் டவுனில் என் தலைவன் எதெல்லாம் தான் தெரில, மறந்துச்சு. ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. ஆக்சுவலாக ரெண்டு இது இருக்கும். அப்புறம் ரெண்டு மூணு கேம் வைப்பாங்க. மணி இந்த பேங்க், ரெஸில்மேனியா, பெல்ட் மேட்ச்சு. ஐயோ, அதெல்லாம் வெறித்தனமாக பார்ப்போம். அப்புறம் கூண்டு மேட்ச்சு, மொனை வெட்டி மடிவானுங்க பாரு.
ரத்தம் கூட வரணும்.
ரத்தம் கூட வரல, செம்மையாக இருக்கும். அவ்வளோ வெறித்தனமாக பார்ப்போம். படிக்கிறது கூட காலையில ஏந்தது கிடையாது. 5:30 மணிக்கு இது லைவ் போவோன்ட்டு காலையில ஏந்து பார்ப்போம். அவ்வளோ ஒரு வெறித்தனமான கேமு. அண்டர்டேக்கர்னு ஒருத்தன் இருப்பான்பா. அவன் கண்ணு இந்த முட்டை இல்லை, பாதி வெந்து வேவாத மாரி கண்ணு இப்படி உருட்டி இப்படி காட்டுவான். தாய் இவனை பார்த்தாலே எனக்கு அப்படியே கொலலான்னு எடுக்கும்.
தோக்கறான் பேர் நான் என் தலைவன்.
அந்த மாதிரி ஒரு உருட்டு வேற ஒன்று சொல்லுவானுங்க. என்ன அப்படின்னா, இவங்க தம்பி கெயின்னு ஒருத்தன், அவன் வந்து இவனை சாவ வச்சு போட்டானான்.
ஆமாண்ணா.
13 முறை இவன் உயிரோடு ஏந்து வந்துட்டான்ட்டு பொட்டியில் எத்தாந்து இவனை வைப்பாங்க ஸ்டேஜில்.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
லைட்லாம் ஆஃப் பண்ணுவாங்க. உடனே இவர் ஏந்துப்பாரு.
அப்படியே போகலாம் போட்டு ஏந்து போவேன்.
வேற லெவல் பண்ணுவான் இவன்லாம், வேற லெவலு. மார்க் ஹென்ரின்னு ஒருத்தன் இருப்பான். அவனெல்லாம் வீடியோவில் பார்க்கவே கொடூரமாக இருப்பான். தாயோலி எப்படின்னா, அவன் எப்படி இந்த தார் பார்ல இல்லை, அந்த பார்ல மாரி இத்த பெருசு இருப்பான். அவன்லாம் வந்தாலே வெயிட் வச்சு வச்சிடலாம். ஒரு சிலருக்கு ஒரு ஒரு பாயிண்ட் இருக்குது. ஷான் மைக்கேல்னு ஒருத்தன் இருப்பான். அவன் வந்து ஃபைட் ஃபட் நிறைய பண்ணிடுவான். ஃபைட் வச்சு வச்சிடலாம். ஜப்பாட்டி அவன்லாம் ஃபைட்டு நல்லா. இப்போ பிக் ஷோலாம் வந்தான்னு வச்சுங்க வெயிட்டு, காலிலாம் வந்தான்னு வச்சுங்க ஹைட்டு. இந்த மாதிரி ஏகப்பட்ட ட்ரிக்ஸ் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, என்கிட்ட ஒரு வெயிட்டான ஆள் இருப்பான். அவன்கிட்ட ஒரு சொத்தை இருக்கும். அந்த சொத்தை கிட்ட இருக்கிற ஒரு வெயிட் இந்த நாய்கிட்ட இருக்காது. இந்த நாயை காப்பாற்றுறதுக்காக நம்ம என்ன பண்ணோம்? ஐயோ இவன் போயிடுவானுன்ட்டு பின்னாடி இருந்து கார்டு உருவணும், வேற கார்டு மாற்றி கொடுக்கும், இல்லை சைட்லேருந்து எடுக்கணும்.
நோ நோ, அப்படிலாம் எடுக்கக்கூடாது. இப்படி இரு, இப்படி வச்சுக்கணும்னா அப்படி இப்படி எடுத்துக்கணும்ண்ணா.
திட்டுத்தனமா அப்படி. இந்த காலத்து இந்த 2K kids அது ஃப்ரீ ஃபயர் பப்ஜி மாதிரி கிடையாது. பிரெயினை யூஸ் பண்ணி விளையாடணும். அந்த மாதிரிலாம் விளையாடிக்கிறோம்.
பார்க்கும்போது எப்படி இருக்குதுமா அந்த காலத்தில் நாங்கள் விளையாட விளையாட்டா, இப்போ நாங்கள் விளையாட்டு, இதெல்லாம் வேற லெவல் விளையாட்டு. அண்டர்டேக்கரை பற்றி இன்னொன்று என்னன்னா, அந்த ரசல் மேனியான்னு ஒன்று வரும். அது எப்பவுமே கண்டினியூவாக அவன் தான் ஜெயிப்பான். கிட்டத்தட்ட 13 முறை அவன் தான் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிறான்.
நான் பார்க்கவே இல்லைண்ணா.
ஆமாம், அவன் தம்பி கெயின் மூஞ்சில ஒரு பக்கம் எரிஞ்சிட்ட மாதிரி மாஸ்க் போட்டு.
ரெட் கலர் மார்க்ஸ்ண்ணா.
இதை விட என் தலைவன் ரேமஸ் ஸ்டூடியோன்னு ஒருத்தன் வருவான். நம்மளை குள்ளமாக தான் இருப்பான் ஆளு, சும்மா கடுகு சிறுத்தாலும் காரம் பெருசு நாங்கள் போய் அப்படி சும்மா பூந்து பூந்து அடிப்பான். அந்த மாஸ்க் ஒன்று போட்டுன்னு இருப்பான்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
அந்த மாஸ்க்கு கழட்டணுன்ட்டு எவ்வளோ பேர் முயற்சி பண்ணுவாங்க, ஆனால் ஒன்றுமே பண்ண முடியாது. கடைசியாக அவனா மனசு வந்து ஒரு முறை கழட்டினான். ஒருவேளை உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த கேம் ஆடி இருக்கிறீங்களா? கண்டிப்பாக 90s கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக ஆடி இருப்பீங்க. ஆடி இருந்தால் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு எப்பவுமே ஃபேவரட் என் தலைவன் ஜான்சினா தான். இப்போ அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு கூட வந்தான். நம்ம பையன் தான், பக்கத்து டேபிளில் தான் உட்காந்துருந்தான். ஹாய் ஜான்சினா அப்படின்னு, ஹாய் மதி அப்படின்னு சொன்னான். என்னடா என் சேனல்லாம் பார்க்குறியாடான்னு கேட்டேன். யூடியூப் சேனல் என்ன மாற அடிக்குதா?
ஆமாண்ணா.
உண்மையாடா என் யூடியூப் சேனல்லாம் பார்க்குறியான்னு கேட்டேன். தலைவா சூப்பராக பண்ணுற, அமெரிக்காவில் எல்லாரும் பார்க்குறாங்கண்ணா. சரி நம்ம பப்ளிசிட்டி பிடிக்க சரி சரி போயிட்டு பார்த்து போயிட்டு ஜான்சினா பாயின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட் போயிட்டு சென்ட் ஆஃப் பண்ணிட்டு வந்தேன். நம்ம பையன் தான், நான் தான் சொல்லி. நம்ம காளி பக்கத்து வீடு தான். நான் தான் அவனுக்கு வளரும் போது பால்லாம் ஊற்றி வளர்த்து விட்டேன். என்னை விட கடா மாரி வந்துட்டு என்னையும் அடிக்க வரான். அது மாதிரி எல்லாம் நம்ம தெரிஞ்ச பசங்க தான். என்ன இப்போ நீங்கள் இதை தான் வெறித்தனமாக விளையாடி நிற்கிறீங்க போல. பழையபடியே வந்துச்சு டேர்னு. என்ன ஒன்று புது விஷயம்னா, இதில் வந்து ஃபைட் பாட்டை தூக்கிட்டு இருக்கிறாங்கடா. அதுக்கு பதில் பவர்னு ஒன்று வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ஸ்பீடுன்னு ஒன்று ஆட் பண்ணிக்கிறாங்க.
ஏஜ்.
இதெல்லாம் நாங்கள் விளையாடும் போது இல்லை. பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ஒருவேளை யார் யாரெல்லாம் விளையாடி இருக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. கடைசியாக ஒன்றுன்னு சொல்லி முடிக்கிறேன். இதெல்லாம் விட பெரிய மன வருத்தம் என்னன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் தெரியும் இது ஸ்கிரிப்டடுன்னு. என் மனசு வலிச்சுது பாரு. ஆடா பாவீங்களா, இதுக்காக போய் உசுரை குத்து பார்த்துருந்தோம். இதுவே ஒரு ஸ்கிரிப்டடா, இதுவே ஒரு ஸ்கிரிப்ட் மாரி தான். எப்படி நம்ம ட்ராமா ஆக்டிங்லாம் ஸ்கிரிப்ட் பண்ணி பண்ணுவோம், அந்த மாதிரி ஸ்கிரிப்டடுன்னு எனக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் தெரிய வந்தது. அதோடு இடையிலே பார்க்கறது இல்ல, அது கேள்விப்படுறது சுத்தமாக பார்க்கறது இல்ல. இப்போ எவனோ Roman Reigns, beef rice, chicken rice நிறைய பேர் வந்துக்கிறாங்க. எவனே நமக்கு தெரில. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் John Cena, Undertaker, Kane, Shawn Michael, ஜப்பாட்டி, மேட்டாட்டி, நிறைய பேர் ட்ரிபிள் ஹெச்,
நானா என் ரோமன் ரீன்ஸை கேவலமா பேசுறேன்.
Roman Reigns, water drinks எல்லாரும் தான்டா. எஜ்ஜின்னு ஒருத்தன் இருப்பான், நம்பர் ஒன் தரடா. ஸ்டேஜ் உள்ளேருந்தே அவனா மாரி ஒரு 3 எஜ்ஜு வருவான். அவன் ஜெயிக்கிறதுக்காக அவ்வளோ பண்ணுவான். அந்த மாதிரிலாம் பண்ணுதுப்பா. சரி, சிறப்பாக ஆடி இருக்கோம். அடுத்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம், ஓகேவா மகளே? யார் யாரெல்லாம் விளையாடிக்கிறீங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்க. 90s கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக விளையாடுவீங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த பதிவில் மீண்டும் உங்க எல்லாரும் வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மதியழகன். யாதும் ஊரே யாவரும் கேளு. டாடா சொல்லு. டாடா, பாபாய்.
டாட்டா பாய் பாய்.